Praise Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 22லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. எது தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது? பதில் பரலோக ராஜ்யம். கேள்வி 2. கல்யாணத்திற்கு வர சொல்லும்படி யாரை அனுப்பினான்? பதில் தன் ஊழியக்காரரை. கேள்வி 3. அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி எங்கே போய்விட்டார்கள்? பதில் ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும். கேள்வி 4. மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து என்ன செய்தார்கள்? பதில் அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். கேள்வி 5. ராஜா யாரை அனுப்பி அந்த கொலை பாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தையும் சுட்டெரித்தான்? பதில் தன் சேனைகளை அனுப்பி. கேள்வி 6. கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்களோ எப்படி போனார்கள்? பதில் அதற்கு அபாத்திரமாய். கேள்வி 7. நீங்கள் எங்கே போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான்? பதில் நீங்கள் வழி சந்துகளிலே போய். கேள்வி 8. ஊழியக்காரர் வழிகளிலே போய் யாரை கூட்டிக் கொண்டு வந்தார்கள்? பதில் தாங்கள் கண்ட நல்லார் பொல்லார் யாவரையும். கேள்வி 9. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது யாரை கண்டான்? பதில் கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை. கேள்வி 10. அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே யாரை போட சொன்னான்? பதில் கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை. கேள்வி 11. பேச்சிலே இயேசுவை அகப்படுத்தும்படி யோசனை பண்ணினவர்கள் யார்?
பதில் பரிசேயர். கேள்வி 12. பரிசேயர் யாரை இயேசுவினிடத்தில் அனுப்பினார்கள்? பதில் சீஷரையும் ஏரோதியரையும். கேள்வி 13. இயேசு எதை அறிந்து மாயக்காரரே, நீங்கள் என்னை ஏன் சோதிக்கிறீர்கள் என்றார்? பதில் அவர்கள் துர்க்குணத்தை அறிந்து. கேள்வி 14. இயேசு எதை எனக்கு காண்பியுங்கள் என்றார்? பதில் வரி காசை. கேள்வி 15. ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை யாருக்கும் செலுத்துங்கள் என்றார்? பதில் தேவனுக்கும். கேள்வி 16. உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் யார்? பதில் சதுசேயர். கேள்வி 17. நீங்கள் எதை அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள் என்று இயேசு சொன்னார்? பதில் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும். கேள்வி 18. எங்கே கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை? பதில் உயிர்த்தெழுதலில். கேள்வி 19. தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் யாருக்கு தேவனாயிருக்கிறார்? பதில் ஜீவனுள்ளோருக்கு. கேள்வி 20. நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டவன் யார்? பதில் நியாயசாஸ்திரி ஒருவன். கேள்வி 21. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பது எந்த கற்பனை? பதில் முதலாம் பிரதான கற்பனை. கேள்வி 22. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல யாரிடத்தில் அன்பு கூறுவாயாக? பதில் பிறனிடத்திலும். கேள்வி 23. கிறிஸ்து யாருடைய குமாரன்?
பதில் தாவீதின் குமாரன். கேள்வி 24. தாவீது எதுனாலே அவரை ஆண்டவர் என்று சொன்னார்? பதில் பரிசுத்த ஆவியினாலே. கேள்வி 25. தாவீது அவரை என்ன என்று சொன்னார்? பதில் ஆண்டவர் என்று. God bless you.